Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை என்பது ஒன்பது மணி அளவில் இந்த என்பது பதிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கான தமிழக வானிலை அறிக்கையும் இன்று தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது, இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும் என்பது பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பேச போகிறோம். இதுவரையிலும் நமது Muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆன்லைன் என்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் இன்று வரை கிடைக்க வேண்டிய மழை அளவுகள் நூற்றி ஐம்பத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேல், தற்போது வரை வந்திருக்கிறது முந்நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல். இன்றைய வரைக்கும் முந்நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரைக்கும் வந்திருக்கிறது. ஆகஸ்ட் ஒன்றிலிருந்து பதினாறு வரைக்கும் seasonal of the pre monsoon. So இந்த அளவுக்கு மழை வந்ததுக்கான காரணம் அப்படின்னா வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தான். ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம அதை மறுக்கவே முடியாது. எல்லா பகுதிகளிலும் தமிழ்நாட்டில் ஓவரால் எல்லா பிளேசஸுமே நல்ல ரெயின். இன்னும் சில இடங்களில் மழை இல்லை அப்படின்றாங்க. ஸோ அந்த பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களில் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இன்றைய தினம் தமிழ்நாட்டில் மழை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வானிலை நிலவரம் அமைப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். தமிழ்நாடு மற்றும் புதுவையில் தென் மாவட்டங்களில் மத்திய பகுதிகளில் மையமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. அது கீழடுக்கு நிலையில் நிலவுவதாக, கீழடுக்கு வரையிலும் அதாவது நிலப்பகுதி வரையில் நிலவுவதாக ஜிஎஃப்எஸ் ஃபோர்காஸ்டிங் காமிக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் இன்றைய தினம் தென் மாவட்டங்கள் மீது காற்று சுழற்சி இருக்கிறது. ஆனாலும் வெப்பநிலை உயர்ந்திருக்கிறது, வெயில் அடிக்கிறது அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிங்கன்னா எப்பயுமே நல்லா புரியும், புரிஞ்சுக்கோங்க. எல்னினோ பேட்டர்ன் முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்தது. ஸோ அப்போ என்ன ஆனதுன்னா அது வந்து அக்டோபர் டைமில் அக்டோபர் முடிவடையும் போது இலங்கை மீது காற்றழுத்த தாழ்வு பகுதி இருந்தது. ஆனால் தென் மாவட்டங்களிலும் மத்திய மாவட்டங்களிலும் எந்த பகுதியிலும் பெரிய அளவுக்கு மழை இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இலங்கையின் மீது காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்கும்போதோ அல்லது இலங்கையின் மீது காற்று சுழற்சி இருக்கும்போதோ தரைப்பகுதியில் இருக்கும்போதோ அதற்கு வடக்கு பகுதி எது, அந்த பகுதி தான் மழை கொடுக்கும். ஆனால் இந்த தாழ்வு பகுதி அப்படின்றது தென் மாவட்டங்களின் கண் பகுதியை மையமாக வைத்துக்கொண்டு அடர்ந்து விரிந்த அளவில் கேரளாவிலேயே பகுதி கேரளாவிலேயே ஆக்கிரமித்து கர்நாடகாவிலேயும் சில பகுதிகளை ஆக்கிரமித்து இருக்கிறது. அதனால தான் இப்போ அரபிக்கடல் பகுதிகளில் மிக கடுமையான மேகக்கூட்டங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அதே மேகக்கூட்டங்கள் தென் மாவட்டங்களில் இன்று உருவாகிருக்கணும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள், ஏன்னா மிக தீவிரமான நிலையில் சுழற்சி நகர்ந்தது. அதன் அடிப்படையில் மழையும் அதுக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஏழு எட்டு நாட்களை பொழிந்தது. இந்த நிலையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் இன்றைய தினம் தமிழ்நாடு எங்கும் மீண்டும் சொல்வதை தான் இன்றைய தினம் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத முதல்ல பார்க்கலாம்.
குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் மதியத்திற்கு பிறகு தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட இடைப்பட்ட பகுதிகளிலும் தூத்துக்குடியோட கடலோர பகுதிகளிலும் இன்றைய தினம் மழையும், தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளிலும் மற்றும் மத்திய உள் தமிழக மாவட்டங்களில் விருதுநகர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திருச்சி, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைய தினம் பரவலாக கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மத்திய மாவட்டங்கள், மத்திய உள் தமிழக மாவட்டங்கள் சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஒட்டுமொத்த அளவில் பார்க்கும்போது கிழக்கு கடலோர மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளிலும் தென் தமிழக பகுதிகளிலும் கடலோர பகுதிகளிலும் இன்றைய தினம் பரவலாக மழைப்பொழிவு என்பது எதிர்பார்க்கலாம். இன்று நாளை இதே அளவில் மழை இருக்கும். பத்தொன்பதாம் தேதி இதை விட ஒரு முப்பது சதவீதம் வரைக்கும் தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களில் பத்தொன்பதாம் தேதி கூடுதலாகவும், இருபதாம் தேதி மறுபடியும் இதே அளவில் இன்றைக்கு எந்த அளவுக்கு மழை இருக்கிறதோ அதே அளவில் மழை இருக்கும். இருபத்தி ஓராம் தேதி வரையிலும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் தீவிரமான அமைப்புடன் கூடிய மழைப்பொழிவுகள் என்பது காணப்படும். இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு காற்று சுழற்சி முற்றிலுமாக தென்னிந்தியாவை விட்டு விலகுகிறது. இந்த சுழற்சி விலகுகின்ற காரணத்தினால மீண்டும் அந்த வட இந்திய பகுதிகளில் காற்று சுழற்சி ஏற்பட்டு அந்த பகுதிகளில் மத்திய இந்திய பகுதிகளில் சற்று தென்மேற்கு பருவமழை காற்றின் வேகம் ஃபோர்ஸ் என்பது அதிகரிக்கும் என எதிர்பார்க்கிறோம். வட இந்திய பகுதிகளிலும் மத்திய இந்திய பகுதிகளிலும் ஒரு வாரத்திற்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்கும். அந்த பகுதியில் ஒரு பரவலான முறையில் மழையை கொடுக்கும். அப்படி இருக்கிறதுனால தென் மாநிலங்களிலும் காற்றின் வேகம், தென்மேற்கு பருவக்காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கிறது. இதன் காரணமாக மீண்டும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேலே ஓரளவிற்கு சின்ன இடைவெளி மாதிரி கொடுக்கும். இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் அல்லது குறைந்தபட்சம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு ஐந்தாறு நாள் மறுபடியும் ஒரு வெப்பநிலை காணப்படும். ஆனால் அதற்கு பிறகு செப்டம்பர் முதல் வாரம் முதல் மீண்டும் இது போன்ற ஒரு சுழற்சி அமைந்து ஒரு பதினைந்து நாட்களுக்கு செப்டம்பரிலும் ஒரு மழையை கொடுக்கக்கூடிய காலங்கள் இருக்கிறது. ஆகவே நம்மளுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பருவமழை காலம். அப்படி இருக்கிறதுனால பருவமழை காலத்துக்கு முன்கூட்டிய அமைப்புகள் எப்பவுமே தமிழ்நாட்டுக்கு நன்றாக இருக்கும். குறிப்பாக இந்த வருஷம் மிக நன்றாக இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு செப்டம்பரிலிருந்து அக்டோபர் வரையிலும் பருவமழை தொடங்கக்கூடிய வரையிலும் உங்களுக்கு அப்பப்போது விட்டு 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 கை கொடுக்கக்கூடிய வகையில் மழை விட்டு விட்டு பெய்து கொண்டே இருக்கும் விவசாயிகளுக்கு. அது தொழிற்சாலைகளுக்கு இது இடையூறாக இருக்கும். நிறைய ஏரி குளங்கள் இந்த செப்டம்பர் மாதம் முடிவடைகிறதுக்குள் அக்டோபர் மாதம் இரண்டு வாரங்களுக்குள்ளேயே கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி மற்றும் ஒசூர், தருமபுரி, கொங்கு மண்டல பகுதிகளிலும் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திருச்சி மாவட்டங்கள் வரையிலும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலுமே, மதுரை உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளிலுமே நீர்நிலைகள் நிரம்பிவிடும். நான் சொல்வதை தான் அக்டோபர் முதல் வாரங்களிலேயே நீர்நிலைகள் நிரம்பிவிடும். தென் மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் உள் தமிழக மாவட்டங்களுக்கும் வடகிழக்கு பருவமழை வருவதற்கு முன்கூட்டியே நல்ல இடிமழை இருக்கிறது. அதை நம்பி விவசாய பணிகளை மேற்கொள்ளலாம். அதையும் நம்ம திட்டமிட்ட அறிக்கை செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை அறிக்கையாக வரும். லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்டிங்கை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய பத்து தினங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு முதல் ஐந்து தினங்கள் நல்ல மழையும், அதற்கு பிறகு வரக்கூடிய ஐந்து தினங்கள் வெப்பனா வெப்பமான ஒரு சூழ்நிலை மற்றும் கிழக்கு திசை காற்று மேற்கு திசை காற்று காற்றின் திசைவேக மாறுபாடு காரணமாக மழை. செப்டம்பர் முதல் வாரத்திலிருந்து காற்று சுழற்சியின் காரணமாக மழை. இப்படி தொடர்ச்சியாகவே அடுத்தடுத்து அடுத்தடுத்து மழை வாய்ப்புகள் இருக்கிறது தமிழ்நாட்டிற்கு. ஓகே, தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.